வாழ்க வளமுடன். மனித வாழ்க்கையில மன அமைதி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில மன அமைதி அப்படின்றது என்னைக்கு கிடைச்சிச்சு, கிடைச்ச அமைதி அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் நீடிச்சுக்கிட்டு இருக்கா, இல்ல வாழ்க்கையோட நிறைவு வரைக்கும் நீடிக்கக்கூடிய தன்மையில இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை நமக்குள்ளேயே நாம கேட்டுட்டோம்னா அதுக்கு பதில் வந்து நிச்சயமா ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கும். ஏன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர்ஜிதமா சொல்லவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மன அமைதி அடுத்த நிமிஷம் இருக்குமா இல்லையா அப்படின்றது நமக்கே தெரியாது. இப்ப ஒரு மனிதன் வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுறான், வீடை கஷ்டப்பட்டு கட்டி முடிச்சிடறான். அந்த வீட்டுல கடைசி வரைக்கும் அவன் நிம்மதியா ஆனந்தமா வாழக்கூடிய தன்மையில இருக்கானா? கண்டிப்பா அது இல்லாம தான் இருக்கு. ஏன்னா இந்த மனமானது ஒரு ஆசை அப்படின்றத அடைஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு ஆசையை நோக்கி ஓடக்கூடிய பதட்டம், ஆவேசம், ஆர்ப்பாட்டம் அப்படின்ற ஒரு நிலையில தான் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நிம்மதி அமைதி அப்படின்ற ஒரு நிலையில நீடிக்கிறதுக்கோ இல்லை நிறைவு வரைக்கும் அதோட பயணம் பண்ணக்கூடிய தன்மையில இல்லை. இந்த வாழ்க்கைய காமிய நிலை அப்படின்றத சித்தர்கள் சொல்றாங்க. ஸோ காமியம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு, நிஷ்காமியம் அப்படின்ற இதற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை இருக்கு. இந்த ரெண்டு நிலையில நாம எந்த நிலையில இருக்கோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்திக்கணும். இந்த காமியம் அப்படின்றதுக்கு உதாரணமா இன்னைக்கு நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை நிலையவே எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் எதை தொட்டு இருக்கும்னு கேட்டீங்கன்னா பேராசை, மோகம், காமம். இப்ப நம்மளுடைய வாழ்க்கை நிகழ்வுகள் எல்லாம் இந்த பேராசை அல்லது காமம் அல்லது மோகம் தொட்டுன விளைவுகளை நோக்கிய நிலையில தான் ஓடிக்கிட்டு இருக்குமே ஒழிய உள்ளார்ந்த மெய்யுணர்வை தொட்டு ஓடுதா நகருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு புலன் வழி ஓடக்கூடிய நிலை தான் காமியம்னு சொல்றாங்க. இந்த புலன்கள் வழி நாம இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த நிலை இன்னைக்கு நம்மளை எங்க கூட்டி கொண்டு போய் நிறுத்தி இருக்கு நிறுத்தும் அப்படின்னு யோசிச்சோம்னா கண்டிப்பா எல்லாத்துக்குமே மரணம் அப்படின்ற ஒரு நிலை வந்து கன்ஃபார்ம். டேட்டு மட்டும்தான் இன்னும் ஃபிக்ஸ் ஆகாம இருக்கு. ஸோ இந்த மரணம் அப்படின்ற நிலை நம்மக்கிட்ட வந்து ஒரு அமைதியோட தன்மையில நிறைஞ்சிருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில இருப்போட இப்ப வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டவன் அந்த வீட்டுல அவன் நினைச்சபடி அமைதியா வாழக்கூடிய தன்மை இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த வீட்டுக்குள்ள அவன் இருக்கான்ற நினப்பை தாண்டி வேற ஏதோ அடையக்கூடிய நினப்புல நீடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான், ஓடிக்கிட்டு இருக்கிறதுனாலதான் இருக்கக்கூடிய இருப்பை உணராம இருக்கான். ஸோ இருக்கக்கூடிய நிலையிலேயே அமைதி இல்லை அப்படின்னா இறக்கக்கூடிய நிலையில அந்த அமைதி நம்ம கிட்ட எப்படி கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் சித்தர்கள் நம்ம முன்னாடி வைக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த வீட்டை வந்து டபக்குன்னு ஒரு ஆள் புடுங்கிக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, போடா வெளியில போடா அப்படின்னா அவன் இருக்கக்கூடிய நிலையிலேயே நிம்மதி இல்லை. வெளியில விரட்டினதுக்கு அப்புறம் எப்படி நிம்மதி இருக்கும், அமைதி இருக்கும்? ஆவேசம், ஆர்ப்பாட்டம், பதட்டம், பயம், என்னென்னமோ எமோஷன்ஸ் வந்து அவங்ககிட்ட வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அதே போலதான் இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு நிலையை உணர்ந்து அதற்கு இசைந்து வாழக்கூடிய தன்மை அப்படின்றது நம்ம கிட்ட இல்லாம போச்சு அப்படின்னா இன்னைக்கு சொல்லலாம் போற உயிர் தானே, எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகும்போது போயிடலாம் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையிலேயே அமைதி அப்படின்றத நம்மளால நீடிக்க வைக்க முடியல அப்படின்னா இறக்கும் போது இருக்கக்கூடிய இந்த உடல் இதுவரைக்கும் நமக்கு இன்பத்தையோ துன்பத்தையோ இந்த வாழ்க்கை நிகழ்வுகளையோ தந்துகிட்டு இருக்கிறதுக்கு மூல காரணமா இருக்கிறது இந்த மனமும் இதை தொட்டு இயங்கக்கூடிய உடலும் உயிரும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மொத்தமா இழக்கக்கூடிய நிலையா தான் இருக்கு. ஸோ அப்போதைக்கு நம்மளால அமைதியா இருக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்க முடியாது. வேதனை அப்படின்றது வெகுண்டு ஓடிக்கிட்டு இருக்கும். என்ன பண்றது ஏது பண்றதுன்னே புரியாத ஒரு புதிராவே தான் நம்மளுடைய மரணமானது அமைதியற்ற நிலையில இருக்கிறதுனால நம்ம ஒரு ஆனந்த நிலையை நோக்கி நகராம அவஸ்தைக்கு உண்டான திரும்ப பிறப்பிறப்பு அப்படின்ற ஒரு சுழலுக்குள்ளேயே சுக்கிக்கிட்டு இருக்கோம், சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ காமியம் அப்படின்ற இந்த நிலையை விட்டு நிஷ்காமியம் அப்படின்றது வந்து அன்பு, கருணை, மெய்யுணர்வை உணரக்கூடிய தன்மையை நோக்கி நகரக்கூடிய நிலை அப்படின்றத வந்து சித்தர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு இந்த உடல் அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இருப்பு, சோர்ஸு, நம்மளுடைய மூலதனமே அதுதான். ஆனா இந்த உடலுக்கு உகந்த உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் அப்படின்ற நிலைகள்ல நம்மளுடைய வாழ்க்கை நகருதா இல்லை இதற்கு முரண்பட்டு நகர்ந்துகிட்டு இருக்கா அப்படின்றத யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையை காப்பாத்திக்கிறதுக்கான அதற்கு இசைந்து வாழக்கூடிய ஒரு தன்மையில இருக்கும்போது எல்லா நிலைகள்லையுமே இன்பத்தை உணரக்கூடிய ஒரு விஷயம் நம்ம கிட்ட வந்து உதிக்கும். உதாரணத்துக்கு நிகழ்வுகள் எப்படி வேணாலும் நடக்கலாம், எந்த விதமா வேணாலும் இருக்கலாம். அந்த இடத்துல அமைதி அப்படின்றத நம்ம கையாண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா நிச்சயமா அந்த இடத்துல அதை கடந்து போகக்கூடிய தன்மை நம்ம கிட்ட ஒரு அமைதினா கண்ணை மூடி அமைதியா உட்கார்ந்துருக்கிறத சொல்ல வரல. போர்க்களத்திலேயே நீங்க பயணம் பண்ணிட்டு இருந்தாலும் உங்ககிட்ட நிதானம் இல்லை அப்படின்னா அந்த போர்க்களத்துல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஃபேஸ் பண்ண முடியாது. அங்க நடக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் நம்மளை வந்து கொண்டு சாய்ச்சிட்டு போய்கிட்டு இருக்கோம். அதே டைம் நிதானம் இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்ற ஒரு தன்மை நம்மக்கிட்ட அந்த அறிவு வந்து விழிப்போட அதை சமாளிச்சு அடுத்த நிலைக்கு பயணப்படக்கூடிய ஒரு நிலை தான் அந்த அமைதி அப்படின்றது. மன அமைதி, ஒரு நிதானத்தன்மை அப்படின்றது இருக்கணும். எதா இருந்தாலும் ஏத்துக்கிட்டு அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய, அதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய, கடந்து போகக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட வரணும் அப்படின்னம்னா மெய்யுணர்வு அப்படின்ற ஒரு நிலையை உணரக்கூடிய நிஷ்காமியம் அப்படின்றது நம்மக்கிட்ட நீடிக்கணும், நிலைக்கணும் அப்படின்றத சித்தர்கள் சொல்றாங்க. மகரிஷி ஐயா இதுக்கு என்ன சொல்றான்னா, உறவு அப்படின்ற ஒரு நிலையை தொட்டு தான் இன்னைக்கு வாழ்க்கை உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. உறவிலே துறவு அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம கத்துக்கணும். அடுத்து துறவிலே உறவு அப்படின்ற ஒரு நிலையையும் புரிஞ்சுக்கணும். அடுத்து துறவிலே துறவு அப்படின்ற ஒரு தன்மையையும் தெரிஞ்சுக்கணும். அடுத்து துறவிலே பற்று அப்படின்ற ஒரு நிறைவான ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கணும் அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் உறவிலே துறவு அப்படின்றது எப்படின்னா, இப்ப நாம வந்து எந்த ஒரு விஷயத்துல இப்போ என் முன்னாடி இருக்கக்கூடிய இந்த ஃபோனில் கூட நான் உறவு கொண்டிருக்கேன். ஏன்னா அதனால தான் அதை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து எப்படி நாம் வச்சுக்கணும்னா ஒரு துறவு நிலையில தான் வச்சுக்கணும். எதுக்கு பயன்படணுமோ அந்த வீடியோ முடிச்சோன்னா இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நான் ஓரமாக வச்சுட்டு என்னுடைய இந்த உடலுக்கும் மனதுக்கும் உயிருக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய வகையில மட்டும் இதை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நிச்சயமா நான் ஒரு ஆரோக்கியமான சூழல்ல நகர்ந்துகிட்டு இருப்பேன். யாருக்கும் இன்பத்தையோ, அதாவது இந்த உடலுக்கே நான் கொடுக்கல துன்பத்தை அப்படிங்கும்போது இந்த உலகத்துக்கும் நான் துன்பத்தை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்க மாட்டேன். என்னுடைய கடமைகள்லாம் சரியா பயணம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்ப அந்த உறவிலே துறவு அப்படின்றது எந்த நிலையை உதாரணமா சொல்றாங்கன்னா பெண்களை அவங்க வந்து முன்வைக்கிறாங்க. ஏன்னா பெண்கள் அப்படின்றவங்க பிறந்ததுல இருந்து அந்த மேரேஜ் ஆகிற வரைக்கும் ஒரு குடும்பம், ஒரு தனிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அண்ணன் தம்பி, அவங்களுடைய உறவு முறைகள் அப்படின்றது ஒரு சர்க்கிள்குள்ள இருக்கும். பட் மேரேஜ் ஆயிடுச்சுன்னா அது அப்படியே ஒதுக்கப்படும். இங்கிட்டு வந்து புது உலகம், புது கணவன், அவங்கள தொட்டு வரக்கூடிய மகன் மகள்கள், அதை தொட்டு இருக்கக்கூடிய உறவுகள் அப்படின்னு வேற ஒரு உலகமா மாறும். பட் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த பெண்கள்கிட்ட நீங்க பேசுனீங்க அப்படின்னா என் வீடுன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை தான் உரிமை கொண்டாடுவாங்க. அந்த பழைய விஷயம் அப்படின்றது உதிர்ந்து போகக்கூடிய தன்மையில தான் இருக்கும். முக்கியத்துவம் இங்கிட்டு தான் இருக்கும். அப்ப ஒரு நிலையில இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதுல நீடிக்கிறாங்க. இதே நிலை தான் அடுத்து இன்னொரு இடத்துக்கு போனாலும் அவங்க அங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த தன்மை அப்படிங்கிறது எல்லா பெண்கள்கிட்ட இருந்தும் தான் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே உருவாயிருக்காங்க. ஸோ பெண்கள்கிட்ட இருக்க அந்த தன்மை எல்லா மனிதர்கள்ட்டையும் குடிக்கொண்டிருக்கு. அது விழிப்பு நிலை இல்லாம இருக்கு. அந்த உறவிலே துறவு கொள்ளக்கூடிய தன்மையை நாம வந்து கையால கத்துக்கணும். ஏன் பெண்களே வந்து அந்த ஒரு விஷயத்துல மட்டும் அவங்க அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல வந்து அதை வந்து கையாள மாட்டேங்கிறாங்க. நம்ம கிச்சன்ல இருக்கக்கூடிய ஒரு டம்ளரை காணா போனா கூட விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது அவங்க கிட்ட இல்லாம போகுது. அதனால அமைதி அப்படின்றது நம்ம கிட்ட இல்லாம போகுது அப்படிங்கிறத தான் அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ எல்லா நிலைகள்லையுமே உறவு கொள்றது தப்பு இல்லை. பட் அதுல ஒரு துறவையும் நாம கான்சியஸோட கையாளணும் அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. அடுத்து துறவிலே உறவு அப்படின்னு சொல்றாங்க. இந்த துறவிலே அப்படி நம்ம துறவு நிலையில நம்ம பயணப்படும் போது நம்மளுடைய மேன்மை அப்படின்றது அடுத்தவங்களை வந்து ஈர்க்கக்கூடிய நிலையில இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு விஸ்வாமித்திரரை வந்து அவங்க வந்து முன்வைக்கிறாரு வேதாத்திரி மகரிஷியா. அவர் வந்து ஒரு பாதையில பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு துறவு வாழ்க்கையில. மேனகை அப்படின்ற ஒரு அந்த தேவக்கன்னிகை வந்து உறவு கொள்றாங்கல்ல, அது போன்று நாம வந்து இந்த துறவு அப்படின்ற ஒரு நிலையில வந்து ரொம்ப கரெக்டா கான்சியஸோட இருக்கணும். ஏன்னா இந்த துறவு அப்படின்ற ஒன்றுலயே வந்து உறவுகள் வந்து நிறைய ஒட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை வந்து நாம அழகா கையாளக்கூடிய நிலை. அதுல விழுகிறது தப்பு இல்லை, விழுந்தாலும் அடுத்த நிலையில அவர் பிரம்மரிஷியா மாறிடுவார். திரும்பவும் எங்க போகணுமோ அதுல கான்சியஸோட இருப்பாரு. அது போல எந்த நிலை அப்படிங்கிறதுல நீங்க பயணம் பண்றது ரொம்ப தெள்ள தெளிவா விழிப்போட இருக்கணும் அப்படின்ற ஒரு நிலையை அவங்க வந்து எடுத்து வைக்கிறாங்க. அடுத்ததா துறவிலே துறவு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து சொல்றாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து உறவு அப்படிங்கிறதுல ஒரு துறவோட நீங்க பயணம் பண்ணும்போது அந்த துறவுல பல உறவுகள் ஒட்டி கொள்ளக்கூடிய நிலைகள் வந்து உருவாகும். அந்த நிலையிலையும் துறவை நீங்க கையாளும் போது துறவிலே துறவு அப்படின்ற அடுத்து இன்னும் பல விதமான பெனிஃபிட்ஸ் வரும். இப்போ உதாரணத்துக்கு சித்துக்கள் அப்படின்ற நிலைகள்லாம் வரும். இப்போ ஜோதிட கணிதம், இன்னும் வந்து அற்புதமான ஞான நிலைகள், நிறைய விஷயங்கள், இந்த பஞ்சபூதங்களை கையாளக்கூடிய நிலை அப்படின்ற எல்லா விஷயமும் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சித்தரோட பாடல்னு எடுத்துக்கோங்க. அந்த பாடல் ஃபர்ஸ்ட் நீங்க படிக்கும்போது ஒரு அர்த்தம் பெறும். அதுவே நீங்க துறவுல வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து எல்லாத்துலேயும் பற்றற்ற நிலையில பயணம் பண்ணக்கூடிய நிலையில இருக்கும்போது அது வேற விதமான ஒரு கண்ணோட்டத்தை இன்னும் அதீத அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய நுணுக்கங்களை வந்து உங்க முன்னாடி கண்ணில் காமிக்கும், உங்களுடைய அறிவுக்கு எட்டும். அந்த இடத்துல திரும்பவும் நாம வந்து அதை இறுக்கி பிடிச்சிட்டு அதுக்குள்ளேயே உட்காந்துடக்கூடாது. அப்படிதான் இன்னைக்கு வந்து மதங்களோட சூழல்கள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுடைய மனிதனுடைய மனித வாழ்க்கைக்கான நல்லிணக்கத்துக்காக கொடுக்கப்பட்ட ஒன்றை வந்து இறுக்கி பிடிச்சுக்கிட்டு மனிதனுக்கு மனிதன் அடிச்சுக்கக்கூடிய தன்மை இங்க வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லா நிலையிலையுமே மனம் அப்படின்றது இதமா அமைதியா ஆனந்தமா வாழ்றதுக்கான நிகழ்வுகளை தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை பிடிக்காம அதை தொட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது வந்து நீடிக்குது. அப்படின்றதுனாலதான் துறவு அப்படின்றதுலையும் துறவோட இருக்கக்கூடிய ஒரு தன்மை வரக்கூடிய எல்லாத்தையுமே அனுபோகம் செய்யலாம். பட் அதை அள்ளிக்கொள்ளக்கூடிய நிலை, அதோட ஒட்டி கொள்ளக்கூடிய நிலை அப்படின்றது வந்து நீடிக்க கூடாது. அப்படின்றதுனாலதான் அந்த துறவிலே துறவு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க. அடுத்ததா வந்து துறவிலே பற்று அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் முன்னாடி சொ இறுதியா வந்து நிறைவை நோக்கி நகர்றதுக்கு அதுவும் முக்கியம்னு சொல்றாங்க. ஏன்னா பேராசை அப்படின்றதான் நம்மளை வந்து காமியத்துக்குள்ள வச்சிருக்கும். அதுவே ஆசை அப்படின்ற ஒரு நிலை, இப்ப வந்து ஒரு நன்னிலையை அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணம் கூட ஒரு ஆசையை தொட்டு தான் இருக்கு. ஸோ அந்த துறவு அப்படின்றதுல நிறைவான நிலை எதுவோ அதை நோக்கிய நகர்வுக்கு மட்டும் பற்று இருக்கணும். நீங்க வந்து இறைநிலையோட அந்த தன்மையில எல்லா நிலையிலையுமே, இப்ப உதாரணத்துக்கு வாழ்க்கையில மனமானது எவ்வித சூழல்களை சந்திச்சாலும் அந்த இடத்துல அமைதிய நிதானத்தை நீடிக்க வைக்கணும் அப்படின்றது கூட ஒரு ஆசை தான். அந்த ஒரு நிறைவான நிலையை தரக்கூடிய ஒன்றை மட்டும் நாம பற்றி கொள்ளணும் இந்த துறவுல அப்படின்றதுலையும் நாம கான்சியஸா இருக்கணும். எதை நோக்கி நகர்றோமோ அதை மட்டும் பற்றிக்கணும். அதை தொட்டு இடையில வரக்கூடிய எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல அனுபவம் செஞ்சுட்டு ஒதுத்துட்டு விட்டுட்டு நகர்ந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கணும். நிறைவை நோக்கிய, நிம்மதியை நோக்கிய, அமைதியை நோக்கிய பயணமா மட்டும் அது இருக்கணும் அப்படின்றத தான் இங்க வந்து இந்த நாலு விஷயத்தை முன்னிறுத்தி வேதாத்ரி மகரிஷியா சொல்றாரு. இதையே தான் நம்மளுடைய சித்தர் பெருமக்கள் காமியம் நிஷ்காமியம் அப்படின்னு சொல்றாங்க. காமியம் அப்படின்றது சுயநலமா இங்க இங்க இந்த நிமிஷத்துக்கு இன்பம் தரக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் நாம தேடி ஓடிக்கிட்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறது. அது இந்த நிமிஷத்தை தாண்டி அடுத்த நிமிஷத்துக்கோ இல்லை அடுத்த நாளுக்கோ துன்பமா மாறுது, இல்லை அமைதியற்ற நிலைக்கு இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுது அப்படின்னா அது வந்து காமியத்துக்குள்ள இருக்கு. அது வந்து இந்த புலன்களை தொட்டு வரக்கூடிய எண்ணங்களை தொட்ட செயல்களா இருக்கிறதுனால விளைவுகளும் இந்த புலன்கள் எப்படி நிறைவு இல்லாம நிம்மதி இல்லாம அடுத்தடுத்த நிலைக்கு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கோ அதே போல இந்த மனமானதும் அடுத்தடுத்த நிலைக்கு தாவி போய்கிட்டே இருக்கும். நிறைவான நிம்மதி அமைதின்றது நீடிக்கவே நீடிக்காது. ஸோ நிஷ்காமியம் அப்படின்றது அன்பு, கருணை, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, நமக்கே நாம உதவி செஞ்சுக்கிறது, இந்த உடலை தொட்டு மனதை தொட்டு உயிரை தொட்டு எந்த இடையூறுகளும் இல்லாம அதோட இயக்கங்களை வந்து சீரமைக்கிறது, பராமரிக்கிறது, பாதுகாக்கிறது அப்படின்ற ஒரு நிலையில ஒரு கான்சியஸா இருக்க வேண்டிய ஒரு சூழலை தான் நிஷ்காமியம்னு சொல்றாங்க. ஸோ இந்த தகவல் ஏதோ புரியுற அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.